வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் கூட இது வந்து தொட்டு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி நெய் தோசையோடு அதை சர்வ் பண்ணியிருக்கேன். வாங்க இந்த அருமையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். பன்னீர் வந்து நம்ம வறுக்க போகிறோம். வறுத்துட்டு அதே எண்ணெயில் தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். அதனால் எண்ணெய் வந்து முதல்ல ஊற்றிக்கணும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. சூடானதும் நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடாயிருச்சுன்னா நம்ம போடுற பொடி வந்து அப்படியே சட்டுன்னு கருகி போயிடும். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து லேசாக சூடு ஏறும்போதே இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இல்லைன்னா உங்களுக்கு அது கருகி போய் டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடும். இப்போ வந்து நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். அதில் இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பன்னீர் எல்லாமே நல்லா அப்படியே கோல்டன் கலரில் சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் மீடியத்தில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாது. இல்லைன்னா அப்படியே எல்லாமே உதிர்ந்து போய் எண்ணெயில் வந்து அப்படியே கரைஞ்சிரும். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். இப்போ இதில் வந்து ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே முகத்தில் தெறிக்கும். ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் சோம்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 3 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்குறதுக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது மீடியம் சைஸாக 3 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா 1 கப் அளவு இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நான் இன்னொரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் சேர்க்க போகிறோம், முந்திரி பருப்பு தேங்காய்லாம், அதனால் காரம் வந்து குறைஞ்சிரும். அதுக்காக நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் மொத்தமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி சூடாக தான் சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை இதோட சேர்த்துக்கலாம். அப்போதான் இது கொதிச்சு வரும்போது அந்த ஃப்ளேவர் மசாலா எல்லாமே அந்த பன்னீரில் வந்து நல்லா இறங்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். கொதி வர ஆரம்பிக்கட்டும். ஸ்டார்ட் பண்ணையில் அது பபுள்ஸ் வரும்போது நம்ம அடுப்பு மீடியமாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். அப்படி ஒரு வேளை பட்டர் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் தாளிக்கையில் நெய்யில் கூட தாளிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா வரும். இது வந்து மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக வந்துருச்சு. அவ்வளோதான். இது இறக்க போயில கறி மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா இல்லை கரம் மசாலா எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இறக்க போயில சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு பன்னீர் மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், குருமா டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம குருமா ஸ்டைலில் வச்சுருக்கறதுனால இட்லிக்கெலாம் கூட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நெய் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி தோசையோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும்.